Asmi Jesi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மருமோளே, மருமோளே, என் மொமை வரேன்னு சொன்னோம்ல, ஆளை காணல.
என்னத்தை கூப்பிட்டீங்களா? இப்பதான் போன் பண்ணி இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாரா. உங்களுக்கு வயிறு பசிக்கும்ல தே, சோறு வைக்கட்டுமா?
இருக்கட்டும் மருமோளே, வயிறு பசிக்கதான் செய்யுது ஒரு பக்கம். இருந்தாலும் என் மோன் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். எவ்வளவு நாளாச்சு சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு. அண்ணி, குக்கர்ல இருக்கத பெரிய பானையில மாத்தி வச்சிட்டேன்.
சரி இருக்கட்டும், நாத்து நீ சாப்பிடுதியா?
வேண்டாம் அண்ணி, அம்மா சொன்ன மாதிரி எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும். அண்ணன் இப்பதான் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவான்னு சொன்னியல்ல.
சரி அப்ப எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வைக்கேன், அவர் வந்தோடனே சேர்ந்து சாப்பிடலாம்.
சின்னம்மா,
ஏங்க யாங்க இவ்வளவு லேட்டு?
இந்தா பழம் ஸ்வீட்லாம் வாங்கி வந்திருக்கேன். உனக்கு, அம்மைக்கு, தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் இருக்கு, எடுத்து சாப்பிட்டுக்கோங்க.
ஐயா ராசா, எப்படியா இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கையா, நல்லா இருக்கேன். என்னே நல்லா இருக்கியனே?
ஆமா தங்கச்சி நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
இருக்காருண்ணே, இருக்காரு. ஐயா ராசா, இங்க நடந்த கூத்தெல்லாம் உனக்கு தெரியும்லயா? அந்த கூட்டமே சேர்ந்துக்கிட்டு உன் தங்கச்சிய அடிச்சு புடிச்சு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டாளுவா. படுவாவியா. ஒத்த தங்கச்சி நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும், ஓகோடு வாழணும், ஜம்முன்னு வாழணும்னு நினைச்சு தானே கட்டி கொடுத்தோம். அந்த படைகள்லாம் சேர்ந்துட்ட ஐயா, அந்த படைகள்லாம் சேர்ந்துட்டேன். எங்க இருந்தோ வந்துட்டேன் குழவி கூட்டம் மாதிரி கொட்டதுக்கு நம்மள. என் புள்ள கண்ணீரும் கம்பளையா வந்து வந்து கிடக்கா.
ஆமாமா, என் பொண்டாட்டி போன்ல எல்லா விவரத்தையும் சொன்னான்.
எத்தே எத்தே
என்ன மருமோள?
எத்தே, இப்பதான் உங்க மொவன் வந்திருக்காவோ. வரும்போதே வயிறு பசிக்குன்னு தான் போன்ல சொல்லிட்டு வந்தாவோ. சோறு வேற பொங்கி சூடா எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சோறு தின்னு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பேசலாம் தே.
சரி மருமோள, என்னால என் மவனை பார்த்தோன்னா மனசுல இருக்கிறதெல்லாம் பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கணும்னு குபு குபுன்னு கொட்டிட்டேன்.
சரி முதல்ல கண்ணை தொடங்க.
ஐயா ராசா, எது நினைச்சுக்கிடாதய்யா. ஒன்னு பார்த்தோன்னே எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் மனசுல கிடக்க பாரத்தெல்லாம் சொல்லிட்டேன். இந்த வா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். நீ வேற வயிறு பசியோட இருப்ப.
எத்தே இருங்க தே, நான் சோறு போட்டு எடுத்து வரேன் எல்லாத்துக்கும் சேர்த்து.
இருக்கட்டும் மருமலை, நான் புறவு சாப்பிடுதேன். என் மகனுக்கு மட்டும் சூடா சோற போட்டு கொடு, அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது சாப்பிடுதேன்.
ஏத்தே எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும்னு சொன்னீங்களா? சேர்ந்து உட்காந்து சாப்பிடும் இருங்க.
எடிப்போ, நீனும் ரெண்டு தட்டு எடுத்துட்டு வாடியா போ.
ஏம்மா நல்லா சாப்பிடுமா, என்ன இப்படி நேரம் கிடந்தெல்லாம் சாப்பிடாத. சின்னம்மா அடி பொலியா இருக்க நாட்டுக்கோழி குழம்பு உன் கைப்பக்குவமே தனிதான். எவ்வளவு பெரிய ஹோட்டல்ல தின்னாலும் இந்த அளவுக்கு டேஸ்ட் வர மாட்டேங்க, அது எப்படி?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, எல்லா மசாலாவும் ஃப்ரெஷ்ஷா வறுத்து அரைச்சி குழம்பு வச்சேன், அதனாலதான் இவ்வளவு டேஸ்டா இருக்கு. சரி தின்னுங்க.
சின்ன பொண்ணு மாப்பிள்ள ஓயாம போன் போட்டு போன் போட்டு உங்க தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பி விடுங்க மச்சான் அப்படின்னு சொல்லி அழாத குறைய பேசுறாரு.
உங்க தங்கச்சி வீட்டுக்காரர் தங்கம் தான், ஆனா கூட ரெண்டானா இருக்குல்ல தகரட்டப்பா, அதுக்குள்ளால தானே அவ்வளவு பிரச்சனையும்.
சின்ன பொண்ணு, என் தங்கச்சியை நானே விட்டு கொடுத்து பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்லுதேன், என் தங்கச்சிக்கும் கொஞ்சம் வாய் நீளம் தானே.
அப்படி பாடுங்க அருவாள, இன்னைக்கு தான் கொஞ்சம் உண்மையை பேசியிருக்கிய. ஏங்க நம்ம வீட்டுல வந்து ரெண்டு மூணு மாசம் கிடந்தல்ல, அப்பதான் உங்க தங்கச்சி அப்படி வாய் பேசினா. இப்போ மாமியாக்காரியும் நாத்தனாக்காரியும் வந்தோன்னா அப்படியே கொஞ்சம் அமுங்கிட்டாங்க. இப்போ உங்க தங்கச்சியோட நாத்தனாக்காரியும் மாமியாக்காரியும் தான் டெரர் பீஸா இருக்காளுவா. ஏங்க உங்க தங்கச்சி இப்போ ஒரு ஒரு மாசமா அவங்களுக்குள்ள பேசாம தான் இருக்கா. அவளு உண்டு அவ வேலையும் உண்டு, சோறு பங்க கறி வைக்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டா பாத்துக்கோங்க. அந்த என்னைக்காவது ஒரு நாள் தட்டு படிச்சுன்னா கொஞ்சோண்டு குழம்பு தாங்க அண்ணி, கொஞ்சோண்டு கூட்டு தாங்க அண்ணின்னு வருவா. நானும் அந்த குடுப்பேன் பாத்துக்கோங்க.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதோ சின்ன சண்டை நடந்திருக்கு. உடனே உங்க தங்கச்சிக்காரி கேட்க வேணும், பாத்திரத்தெல்லாம் தூக்கி டக்கு டக்குன்னு தூக்கி எரிஞ்சிருப்பா போல. உடனே இவ்வளோ ரெண்டு பேரும் பார்த்துருக்காளோ, அதான் அவ மாமியாக்காரியும் நாத்தனாக்காரியும். சரி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சின்ன சண்டை தான் நடக்கு, கொஞ்ச நேரத்தில் அடிப்படி போட்டுட்டு சன்னாலே கூட்டிக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சு விடதுக்கு இல்லாம இவ்வளோ ரெண்டு பேரும் குறுக்கால சாடி கூட கொஞ்சம் சண்டையை பெருசாக்கி உங்க தங்கச்சிக்காரிய தெருல இழுத்து இழுத்து போட்டு நல்லா அடி பிடிச்சு அதுக்கப்புறம் கழுத்தையும் பிடிச்சி வெளியே தள்ளி உங்க அம்மா வீட்டுக்கு போ, நீங்க வந்துடாத அப்படின்னு அடிச்சு பத்திட்டாளுவோ.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். இதுக்காண்டியா என் தங்கச்சி இப்படி வெளியே பத்தி இருக்காளோலமா? இப்படி ஒரு பண்ணுல மனசியா?
சரிங்க, வந்த உடனே டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே பாத்துக்கலாம். நீங்க ஒரு ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்காம வைக்காம பஸ்ல வந்திருப்பிய.
என்ன பண்ணு, இப்பவே வாரியா போய் என்ன ஏதுன்னு கேப்போம்.
எங்க ஒரு ரெண்டு பேர் லேசுப்பட்ட ஆள்கள் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சண்டை கூட வந்து பெருசாகும். அது எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க நல்ல ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் காஃபியை போட்டுட்டு உங்களை எழுப்புறேன், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் என்ன ஏதுன்னு.
என்ன பண்ணு, எந்த பிரச்சனையும் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவேன். இதான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. சரி நான் படுத்து ரெஸ்ட் எடுக்க, நீ காஃபியை போட்டு எழுப்பு என்ன?
நாட்டுக்கோழி முட்டை அன்னைக்கே எடுத்து வைக்க சொன்னேன், எடுத்து வச்சால என்ன தெரியல. சிம்மு சிம்மு
ஐயோ சின்ன பொண்ணு.
லே மருமனே இங்க வால.
எத்தே
கண்ணரட்டி நோண்டி போடுவேன், கண்ணை பாரு நல்லா உருட்டிட்டு இருக்குது. லே பல்லு எடுத்து போல இன்னைக்கு.
காய்ச்சல் பீச்சல்னு சொல்லிட்டு வீட்லயே படுத்து கிடப்பான். ஒன்பது மணி கரெக்டா பெல் அடிச்சோன்னா சுத்த போயிருவான் வெளியில.
உன் புருஷன் அப்படித்தானே, சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படிதான் செய்வான். அதுக்கப்புறம் ஒன்பது மணி கழிஞ்ச உடனே மரம் எங்க மட்டை எங்கன்னு அங்கேயும் ஏறிட்டு திரிவான்.
லே உள்ள போய் படுத்து தூங்கல. சின்ன பொண்ணு ஒரு பத்து காணு முட்டை எடுத்து வச்சிருக்கேன், போதும்ல?
இப்போதைக்கு போதும், புறவு இருந்தாலும் தா என்ன.
சின்ன பொண்ணு, உன் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லையே, என்ன ஏதுன்னு பார்க்க போகாம இங்க உட்காந்துட்டு இருக்க.
புஷ்பாக்காக்கு உடம்பு சரியில்லை
நீ வேற ஒரு சட்டி கம்பங்குள்ள குடிச்சு போட்டு நல்ல கல்லு குத்தி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க. அவளை சொல்லுதியா? அவ நல்லதா இருக்கா. இந்த நாலு மணிக்கு தான் உடம்பு சரியில்லை.
பஞ்சவட்டி என்ன சொல்லுதியா? நாலு மணிக்கு உடம்பு சரியில்லையா?
அப்ப விஷயமே தெரியாதாக்க உங்க ரெண்டு பேருக்கும்?
தெரியாத. மத்தியானம் போல நல்லா ஜம்முன்னு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு சரட்டு புரட்டுன்னு அந்த அண்ணன் கூட பைக்ல அப்படியே போனவோ.
என்ன ஏதுன்னு தெரியல. அவ வீட்டு பக்கம் வந்தேன், எம்மாடியே எப்படின்னு சத்தம் போட்டு கிடக்கா. என்ன ஏது உள்ள எட்டி பார்க்கல. நான் அந்தால வந்துட்டேன். உங்களுக்கு தெரியுமா தெரியாத நினைச்சு தான் சொல்ல வந்தேன்.
நாலு மணிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையா, எங்க போச்சோ என்ன பிரச்சனை இழுத்துட்டு வந்தா தெரியலையா.
போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பாருங்க.
அதான கேட்டேன், தெருவே அமைதியா இருக்கேன்னு பார்த்தேன்.
இது என்ன கூத்தா இருக்கு, என்ன ஏதுன்னு போய் பாப்போம். நாலு மணி
அம்மா ஐயா அப்பா.
வசந்தியக்கோ
சின்ன பொண்ணு, கதவை சும்மா தான் சாத்தி வச்சிருக்கேன், கதவை திறந்துட்டு வா.
நாலு மணி என்ன இதெல்லாம்?
என்னத்த சொல்ல, என்னன்னு சொல்ல, ஏதுன்னு சொல்ல, காத்த புடுங்கன்னு பலூன் மாதிரி கிடக்கேன்.
இடி வசந்தி, நல்ல வரைக்கும் போன காலையில உன் மாப்பிள்ளை கூட பைக்ல உனக்கு என்னடி ஆச்சு? என் மாமியாக்காரி வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாம கிடக்க வசந்தி அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஓடுதா.
ஒரு நாளே இல்லாத திருநாளா என் மாப்பிள்ள நெடி ஹோட்டலுக்கு வாட்டி தின்னுட்டு வருவோன்னாரு. நானும் சரி இதான் சமயம் சொல்லிட்டு பேண்ட் சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு கிளம்பியாச்சு. வண்டியில டர்ரு டர்ருன்னு இழுத்துட்டு போனாரு. நானும் சந்தோஷமா பறந்து ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணா மலை ஸ்கூட்டரு அப்படின்னு சொல்லி நானும் என் மாப்பிள்ளையும் பாட்டு பாடிட்டே போனோம். எவ கண்ணு பட்டுச்சோ தெரியலக்கா, வீட்டுக்கு வந்து நிக்க நிக்க முடியலக்கா, ஒரே போக்கு. சின்ன பொண்ணு குடலு குந்தாணி எல்லாம் வெளியே வந்துட்டு அந்த அளவுக்கு வயித்தால போக்கு.
வசந்திக்கா, ஏதோ ஏசி வாங்குறதுக்கு நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் போனேன்னு சொல்லி ஊரெல்லாம் பேச்ச கிடக்கு, ஏசி வாங்கிட்டு வந்தாச்சா?
அட நாலு முடி, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? கமுக்கமா அப்படியே ஏசி வாங்க போயிட்டீங்களா?
சும்மா இரு சின்ன பொண்ணு, அவ சும்மா சொல்லிட்டடாக்கா. சங்கி உன்கிட்ட எவ சொன்னா நான் ஏசி வாங்க போறேன் ஓசி வாங்க போறேன்னு?
சங்கி பாவம், அவளே வயித்தால போய் ஒரு மாதிரி வாந்தி எடுத்து ஒரு மாதிரி கிடக்கா.
ஐயே அப்படியாக்கோ, நானும் என்னவா எதெல்லாம் நினைச்சேன். சின்ன பொண்ணு, உன் நாத்துவ அவ வீட்டுல கொண்டு விடலையாக்கோ?
இதுல உனக்கு என்ன பிரச்சனை சங்கி?
சின்ன பொண்ணு, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, சும்மா கேட்டேன். புஷ்பாக்கா, உங்க மாமியார் உங்க கொழுந்தனுக்கு பொண்ணு பார்க்க போறதாட்டு ஒரே தெருவெல்லாம் பேச்சா கிடக்க, பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டா? எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. என் மாமியார்கிட்ட போய் கேட்க வேண்டியதுன்னு அவ்வளவு தைரியம் இருந்தா உங்க மாமியார்ட்ட யாருக்கு பேசுவா? வெடுக்கு வெடுக்குன்னு ஒரு மாதிரி விழுந்துருமே, அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன். எனக்கு தெரியாது தாயே, எனக்கு தெரியவே தெரியாது போ.
நீ வந்த இடம் விளங்காது, இடத்த காலி பண்ணு முதல்ல.
சரி, நல்லதுக்கே காலம் கிடையாது போல இருக்குமா. நானும் சரி உடம்பு சரியில்லைன்னா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். பார்த்துட்டு போலான்னு வந்தவளுக்கு இந்த தேவைதான். இந்த நாத்து விஷயத்தை பத்தி என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு மெதுவா வந்தா ஒருத்தியில வாயை திறக்க மாட்டாங்க.
மஞ்ச மண்டை இருக்க பாதி பிரச்சனை காரணமே இதான்.
எவ வீட்ல என்ன நடக்குன்னு பார்த்துட்டு போய் ஊர் முழுக்க டமர் அடிக்கிறதா இது சோழியே.
இவ்வளவு வீட்டுல ஏத்திரக்கூடாது.
டி ராதிகாவை கொண்டு விடணும்னு சொன்னில, எப்படி கொண்டு விட போற?
அக்கா, அவன் மாப்பிள்ள ஒயாம வந்து வந்து கூட்டிட்டு கூட்டிட்டு போறாரு. சரி பாவமா இருக்கலக்கா, சாயந்தரம் போல கொண்டு விடணும்க்கா, பேசி எடுத்தா கொண்டு விடணும்.
டி உங்க பிளான்
என்ன பொண்ணு என்ன பிளான் போட்டிருக்க? என்ன பொண்ணு என்கிட்ட மட்டும் காதுல சொல்லலாம்.
ஏ அஸ்கு புஸ்கு ஆமா விட நாலு முடி பிளான்ல நீங்களும் உண்டு சரியா?
அட்ரா சக்க நானா தூள் கிளப்பிருந்தேனா என்ன செய்யணும்னு முதல்ல சொல்லாத.
எப்ப கூப்பிடுதானோ அப்ப டான் ஆஜராகணும் சரியா?
ரெடியா இருப்பேன். என்ன சின்ன பொண்ணு டக்குன்னு நீ கூப்பிட்டோன்னு ஓடி வந்துருவேன்.
டி நாங்கெல்லாம் கிடையாதா?
நீங்கெல்லாம் என்ன ஏது நடக்குன்னு பாத்துட்டு இருக்கணும். நம்ம நாலு முடி தான் அதுக்கு சரியான ஆளு.
சின்ன பொண்ணு பாத்து எடுத்து உன் பிளானுக்கு நாலு முடியை கூப்பிட்டு கடைசியில அங்கேயும் இங்கேயும் முடிய பிச்சுட்டு போற மாதிரி ஆக்கி விட்டுறாம நாலு முடி.
ஜிம்மு நம்ம நாலு முடியை என்னன்னு நினைச்சேன். நம்ம நாலு முடி நாசால இருக்க வேண்டிய ஆளு. அவ்வளவு மூளை இருக்கு, எதையும் யூஸ் பண்ணாம இருக்கு. இன்னைக்காவது கொஞ்சம் யூஸ் பண்ணட்டும். அதுக்கு தான் பிளானுக்கு அதை கூட வச்சிருக்கேன்.
அவள் வருவாளா, அவள் வருவாளா? வேற யாரு? ஏன் நீலு குட்டியதா போன் போட்டு வயக்காட்டு பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் வாடினேன், இப்ப வாரேன் இருக்கா. அவள் வருவாளா, அவள் வருவாளா?
என்னையா இதெல்லாம், என்ன இதெல்லாம்?
நீலுக்குட்டி சந்தோஷத்துல இருக்கேன். காத்து வேற நல்ல குளுகுளுன்னு கொடைக்கானல்ல வீசின மாதிரி குளிரா வீசுது. வயக்காட்டு பக்கமா ஜம்முன்னு இருக்கு. அதான் சந்தோஷம் வேறையா ரெட்டிப்பான மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்கு போன் போட்டு வயக்காட்டு பக்கம் வான்னு கூப்பிட்டேரு?
எல்லாம் காரணமா தான் நீலுக்குட்டி, காரணமா தான். இப்பதான் நமக்குன்னு ஒரு நேரம் வந்திருக்கு.
என்னது நேரமா?
புரியாத அளவுக்கு நீ ஒண்ணும் டியூப் லைட் இல்ல.
என்ன அடி வாங்கி ரெண்டு நாள் ஆனோன்னு குளிர்விட்டு போச்சோ?
அப்படிலாம் இல்ல, ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லுதுதான் உன்னை கூப்பிட்டேங்க.
அத வீட்ல வச்சு சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதுதானே, இவ்வளவு தூரம் வர வச்சிருக்கீரு.
அங்க உங்க அம்மா இருப்பா, அதனாலதான் இங்க வர சொன்னேன்.
சீக்கிரம் சொல்லு, ஏகப்பட்ட வேலை கிடக்கு வீட்ல.
இவளுக்கு கிழிக்கிற வேலை. நீலுக்குட்டி, உங்க அம்மைட்ட அந்த இருபத்தஞ்சு பவுன் நகையை வாங்கக்கூடிய நேரம் வந்துட்டு.
என்னய்யா சொல்லுத?
உங்க அண்ணன் பொண்டாட்டி அதான் அந்த ராதிகா, அவ அம்மாக்காரி வீட்டுக்கு போயிட்டா. அவளை உங்க நொண்ணங்காரன் வா வான்னு கூப்பிட்டு இருக்கான். அவ வர்றதுக்குள்ள நம்ம பிளான சரி பண்ணிடணும்.
நம்ம பிளானா?
அதான் உங்க அம்மாட்ட போய் எப்படியாவது அந்த இருபத்தஞ்சு பவுன் நகைய வாங்குறதுக்குள்ள பிளான போட்டு.
Wow, super idea. நான் கூட இதை மறந்துட்டேனே. இங்க கலவரத்துல எல்லாத்தையும் சுத்தமா மறந்துட்டேன். இப்பதான் சரியான டைம். இப்பவே போறேன். எங்க அம்மைய அப்படியே என் பக்கம் கவுத்துருதேன்.
இருபத்தஞ்சு பவுன் நகை கைக்கு வந்த உடனே எல்லாத்தையும் வித்து என் பேர்ல பேங்க்ல போட்டு இருந்து கொண்டாட்டமா கொண்டாட்டம் கொண்டாடி தீத்துற வேண்டிதான். இனி என்ன நீலுக்குட்டி வேலைக்கு போன்னு சொல்லுவா? சொல்ல மாட்டா. ராதிகா
வாங்க மருமோனே, என்ன வாசலே நின்னுட்டிய?
இப்ப எதுக்கு அந்த மனுஷனை உள்ள கூப்பிடுத? அவரை எதுக்கு கூப்பிடுறீங்க?
அடி, ஆயிரம் தான் இருந்தாலும் அடிச்சாலும் புடிச்சாலும் அவர் நம்ம வீட்டு மருமோன். நீங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிப்படி போடுவிய, நாளைக்கு ஒண்ணா சேர்ந்துக்கிடுவிய. நாங்க தூரத்தை நீட்டி கிடக்கணும்.
மனுஷனை சேர்ந்து கிடந்தானே நடிச்சிருக்காரு, கையில கால்ல அடி வாங்கின மாதிரி.
இதே அதெல்லாம் என் தங்கச்சியால வந்த வேணான்னு நான் சொல்லியாச்சு. எவ்வளவோ எடுத்து சொன்னவரும் உங்க முக கேட்க மாட்டேங்க. எது எப்படி போட்டு அவளை வர சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியாச்சு, வர மாட்டேங்க.
ஏனே நீங்க இன்னைக்கு பத்து பதினஞ்சு தடவை வந்து உங்க பொண்டாட்டியை கூப்பிட்டாச்சு, அவ வர மாட்டேங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கண்ணே, நாங்களே கொண்டு வந்து விட்டுருதோம்.
ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி, ரொம்ப சந்தோஷம், கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
பாப்பளைய மொவா ஏதாவது தப்பு தப்பு செஞ்சிருந்தான்னா கொஞ்சம் பொறுத்து எடுத்து நடந்துக்கோங்க. உங்க அம்மையும் உங்க தங்கச்சியும் கொஞ்சம் சரிப்படுத்தி வைங்க. ரெண்டு பேரும் எப்படிலாம் செஞ்சிருக்கோ பாத்தீங்களா?
ஏத்தே அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிடாதே ஏத்தே, நான் அதை சரிப்படுத்திருந்தேன் தே. சரி தே, போயிட்டு வரேன். உங்க மொவளை அனுப்பிங்க என்னதே?
ஏ உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசணும்னு நினைக்கேன்.
தங்கச்சி என்னன்னு சொல்லுமா.
இனிமே உங்க தங்கச்சியாவது உங்க அம்மையாவது தேவையில்லாம எங்க நாத்துவ கொடுமை படுத்துனா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாது. இப்பவே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நான் பொறுப்பாக முடியாது, நடக்குது வேற.
இல்லம்மா, அப்படிலாம் ஒண்ணுமே நடக்காது இனிமே, நான் பாத்துக்கிட்டே. தைரியமா உங்க நாத்துவ அனுப்பி விடுங்க.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன், பாத்துக்கோங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல உங்க வீட்டுல நாத்து இருப்பா.
தங்கச்சி போயிட்டாரே. ராதிகா எத்தே போயிட்டு வரேன்.
என்னி கூட அஞ்சாறு ஏச்சு கொடுக்க வேண்டியதுன்னு என் புருஷனுக்கு.
என்ன நீ யோசனை சொல்லு.
இல்ல நீ தங்கச்சியார் கூட சேர்ந்துட்டு நடிச்சார்ல, வாயில பேண்டேட்லாம் போட்டுட்டு கை கால்லாம் கெட்டு போட்டுட்டு, அதுக்காண்டி கூட அஞ்சாறு ஏச்சு கொடுக்க வேண்டியதுன்னு நீங்க.
பாரு, நானும் இவ்வளவு நாள் வாயை திறக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப துறக்க வச்சுட்டேன்.
என்ன நீ என்கிட்ட கோவப்படுறது மாதிரி பேசுதிய?
பேச வேண்டிய நேரம் வந்தாச்சு, அதான் பேசுதேன்.
என் மருமலை என் மொவட்ட கோவத்தை காணிக்கா.
எம்மாடியோ மாமியா மருமோ மோவா எல்லாருக்குள்ளயும் அடிபடியா நடக்குங்க.
இதை நான் நியாயம்னா நியாயம்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போவேன். இந்த பெகில வர்றதுக்கு முன்னால சண்டையை ஆரம்பிச்சு விட்டது யார் தெரியுமா?
யார் மருமோள? அவ நாத்தனக்காரியா?
ம், உங்க மொவா
என் மவளா என்ன மருமோள சொல்லுத?
கல்லூலி மங்கி மாதிரி பக்கத்துல நின்னுட்டு இருக்காள்ல, அவட்ட கேட்க வேண்டியதுனே. அவட்ட கேளுங்க, அவ வாயாலே சொல்லுவா.
எம்மாம்மா
என்னடி இதெல்லாம்? உங்க அண்ணி சொல்லுது உண்மையா?
அது வந்துமா அது வந்துமா இந்த மனுஷன் லேப்டாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரா, அது சூடாயிட்டுன்னு வச்சுட்டு போனாரு. நான் தான் சும்மா பிளாட் பக்கத்துல எடுத்து பைப்பு திறந்து விட்டு சூடு நல்லா ஆறட்டும்னு சொல்லி லேப்டாப்பை காணிச்சனா அவருக்கு கோவம் வந்துட்டு பார்த்துட்டு.
எத்தை அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்குதான் அவளை சொல்ல சொன்னேன், அடிக்க வச்சனே உங்களை.
விடு மருமோள, நீ முதல்ல என்ன விடு. மருமை வேலை பார்க்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் பொட்டிய இப்படி தண்ணிக்குள்ள நினைச்சு நாசமாக்கி போட்டிருக்காள.
தே, அதுக்கு ஏற்கனவே அந்த லேப்டாப் பழசு தான் தே. சரி விடுங்க தே, அதுக்காட்டி போட்டு அடிக்காதியா.
பழசா இருக்கட்டும் புதுசா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், நமக்கு சோறு போடக்கூடிய பொட்டியில மருமோள. கா காசு சம்பாத்தியனாலும் அந்த பொட்டியை வச்சுதானே மருமோள தட்டி தட்டி வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
ஒரு நிமிஷம் இருங்க தே, இப்ப வாரேன்.
வெள்ளை மகளிவி, சீக்கிரத்துல உனக்கு ஒரு பாயசத்தை போடுதேன்.
நீயே சொல்லு மருமோள, அந்த பொட்டியை குளிப்பாட்டி போட்டிருக்காள, அது இருந்தா தானே சம்பாத்தியம் பண்ண முடியும், அது இருந்தா தானே சாப்பிட முடியும். சொல்லு, இவ இப்படி பண்ணி வச்சிருக்காள, பின்ன அந்த மனுஷன் ஏன் கோவப்பட மாட்டாரு? சொல்லு, நீனே சொல்லு. எனக்கு இந்த விஷயத்தை சொன்னா கோவம் நடுமண்டைக்கு நச்சுன்னு ஏறிச்சு. அப்ப அந்த மனுஷனுக்கு கோவம் வராம என்ன செய்யும்?
எதுக்கு தண்ணியில நினைச்சேன்னு கேட்டதுக்கு தானே இவ பாத்திரம் பட்டத்தெல்லாம் தூக்கி வீசியிருக்கா. அதையும் என் மாமியா கரெக்டு சொன்னா அவ்வளவுதான், இன்னைக்கு உண்டு இல்லைன்னு நாத்துவ கொன்னே போடுவா. சரி அதை சொல்லாண்டா, அது பிறகு இப்ப பெகலம் ஆயிரும், நம்ம வீட்டுல பிரச்சனை ஆயிரும்.
மர்மோள, மருமையே வேலை பாப்பார்ல, அந்த தட்டி தட்டி அந்த பொட்டி நிறைய வேலையா இருக்கும்ல மருமோள.
இது வேற அப்பப்ப லேப்டாப் பார்த்து பொட்டி பொட்டிங்க. எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு அடக்க முடியல, என்ன சொல்லன்னு தெரியவும் இல்லை. கடவுளே, சிரிச்சா அவ்வளவுதான், ரெண்டாயிரம் இன்னைக்கு வீடு. அது முடிஞ்சு போன கதை, அவரே அதை பத்தி கவலைப்படல, சும்மா விடுங்க தே. பாரு நாத்து, உங்க வீட்டுக்கு கூட்டு போக முன்னாடி ஒரு விஷயத்தை பேசிதான் கூட்டு போகணும்னு நினைச்சிருக்கேன் நான்.
என்ன அண்ணி?
உன் புருஷனை எதுவா இருந்தாலும் கையை நீட்டி அடிச்சேன்னு கேள்விப்பட்டேன், அதுக்கப்புறம் என்னன்னு கூப்பிட்டாங்களோ எட்டி பார்க்க மாட்டேன்.
ஆமாடி, என் மரும சொல்லு சரிதானே? நீ கையை நீட்டி புருஷனை அடிப்பியாட்டி? அடிப்பியா?
அப்படிலாம் இல்லம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான் கையை நீட்டுவேன்.
அது என்ன விளாட்டுங்க? உங்க அண்ணனையும் கூட்டிட்டு வந்து நானும் விளாட்டுக்கு கையை நீட்டுட்டா?
ஏடி, என் மருமோளும் இருக்கா, என்னைக்காவது என் மோவனை நீங்கி நில்லு தள்ளி நில்லுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிருப்பாளடி.
இனி அடிக்க மாட்டேம்மா தேவையில்லாம.
என்ன இருந்தாலும் சரிதான், உன் பக்கம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது. அப்பதான் நான் ஸ்டடியா போய் பேசுறதுக்கு சரியா இருக்கும்.
இனி இனி என் பக்கம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராம பாத்துக்கிடுவேன்.
உனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிருக்கான், அவனை வச்சு நல்லபடியா காலம் கழிக்கக்கூடிய வழியை பாத்துக்கோ.
சரிம்மா.
சரி கிளம்புவோமா?
சரி அண்ணி.
இப்படியே போனா நல்லா இருக்காது. போய் நல்லா மூஞ்ச கழுவிட்டு பவுடர்லாம் போட்டு அடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா வா. தே, உங்க மொவட்ட கொஞ்சம் கோவமா பேசணும் தப்பாத்தே?
இல்ல மருமோள, நீ பேசுனது சரிதான். இன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லலன்னு எனக்கு தெரியாதுல மருமோள. இப்படி இந்த பொட்டியை போட்டு நினைச்சு குளிப்பாட்டி இருக்காள.
அதுக்கு பேரு பொட்டி இல்லத்தே, லேப்டாப்.
மருமோள, நான் என்ன படிச்சிருக்கதா செய்வேன், அதெல்லாம் எனக்கு சொல்ல வராது மருமோள. இந்த டிவி பொட்டி மாதிரி இது கம்ப்யூட்டர் பொட்டி.
தே, நீங்க பொட்டினே சொல்லுங்க தே. நீங்க சொல்லுதான் தே ரொம்ப அழகா இருக்கு, அப்படியே சொல்லுங்க.
மருமோள, அந்த பிளான் ஆரம்பிக்கண்டாமா?
தே, இந்த பிளானோட மொத படியே உங்க மொவளை சரி பண்ணதுதான். உங்க மொவ கொஞ்சம் சரியாயிட்டா அடுத்து உங்க மொவ வீட்டுல போய் தான்.
அப்படியே மருமோள, அது என்ன மருமோள சீக்கிரம் சொல்ல.
இதே அதான் அங்க போய் சொல்லிட்டோம்ல, அது தொடர்ந்து வரும் தே.
என் தங்கமே ராசாத்தி இப்பதான் நல்ல அளவோல இருக்க. உன் புருஷன் வீட்டுக்கு போற, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா வாழணும், சரியா? சந்தோஷமா இருக்கணும்.
சரிம்மா.
நாத்தனாகாரியும் உன் மாமியாக்காரியும் என் மருமக பாத்துக்கிட்டு வா, சரியா?
ஆமாம்மா, அண்ணி சொன்ன தைரியத்துல தான் நான் என் புருஷன் வீட்டுக்கே போறேன். சரிம்மா, போயிட்டு வரேன்.
என் தங்க ராசாத்தி என் செல்லமே போயிட்டு வா.
நாத்தே, நான் சொன்னபடி அப்படியே நடக்கணும் சரியா?
ஆ சரி அண்ணி.
அடியே நீலாம்பரி, உனக்கு உங்க அம்மைக்கும் கெட்ட நேரம் ஆரம்பிச்சாச்சு. என் மருமக கிளம்பி வாரா.
டேய் சுபி, அந்த அக்கா வீட்ல போய் நம்ம ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வரும்போது அப்படியே ஐஸ்கிரீம் பார்லர் போயிட்டு வரலாம்.
ஓகே மாமா.
ஆமா, கொஞ்சம் முன்னால தானே காய்ச்சல்னு லீவ் போட்டேன்னு சொன்ன, ஐஸ்கிரீம் சாப்பிடலாங்க.
அம்மா, அதெல்லாம் சும்மா. காய்ச்சலுக்கு காலையில ஒன்பது மணியோட போயிட்டு வாங்க, வரும்போது ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும் சரியா?
சரி சரி சரி. எப்போ ஒரு வழியா இன்னைக்கு ட்ரெஸ் கிடைக்க போகுது.
நீலுக்குட்டி போ போ, இதான் சரியான சமயம். அப்படியே கப்புன்னு புடிச்சிருங்க அம்மைய.
ஆ சரி, வைக்கேன் வைக்கேன். எம்மா எம்மா எட்டி நான் பார்த்துட்டு தானே இருக்கேன், கேட்டுட்டு தானே இருக்கேன். பிறகு என்ன எம்மா எம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? அது இல்லம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னோம்ல அன்னைக்கு, அதை பத்தி தான் பேசலான்னு.
ஏத்தே, நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தான் பழங்களா எல்லாம் பூஸ்ட் கிஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியில கொஞ்சம் கடனும் ஆயிட்டோம்.
என்ன மருமனே, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பழம்லாம் வாங்கி கொடுத்ததுக்கா நீங்க கடன் ஆயிட்டியே? அப்படி இல்லம்மா, உங்ககிட்ட தான் எல்லா விவரத்தையும் நான் சொல்லியிருக்கோம்ல. சரிம்மா, ஏதாவது ஒண்ணு பண்ணு. அதான் உன் மருமகளும் கதை இப்படின்னு தெரிஞ்சு போச்சு. டி, எனக்கு யாருக்கு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். இவ்வளவு நாளும் என் நகை சொத்து பத்தி எல்லாம் என் மோமனுக்குன்னு தான் நினைச்சிருந்தேன். அப்போ ஒரு சல்லி பைசா கூட எனக்கு கிடையாதுங்க. முழுசா கேளு, அதுக்குள்ள எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்துத முந்திரி கொட்டை? ம் சொல்லு சொல்லு. இந்த பார்ட்டி இவ்வளவு நாளும் உங்க அண்ணனுக்கும் உங்க அண்ணன் பொண்டாட்டிக்கு தான் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா நேத்து என் பிள்ளைய என்னைக்கு அவ கை நீட்டி அடிச்சாலோ அதுல இருந்து உனக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். வா, எம்மா இன்னும் இருக்க சொல்லு. இவ்வளவு நாள் அண்ணனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன், இனி உனக்கு தம்பி தருவேன். சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா.
நம்ம வாங்கி கொடுத்த ஹார்லிக்ஸ் பூஸ்ட் நல்ல வேலை செய்த, பரவாயில்லையா? ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு இருபத்தஞ்சு பவுன் நகையை ஆட்டையை போட்டுடலாம் போல இருக்க.
எடி, இப்போதைக்கு இருபத்தஞ்சு பண்ணாங்க உனக்கு கையில தருவேன். அதுக்கப்புறம் வீடு சொத்து பத்தெல்லாம் பொறவு பாத்துக்கிடலாம் யாருக்கு கொடுக்கணுங்கிறத. ஓகேமா ஓகேமா, இப்போதைக்கு நீ இருபத்தஞ்சு பவுன் நகை தந்தாலே போதுமா, அதுக்கப்புறம் உள்ள கதையை பொறவு பாத்துக்கலாம். இப்போதைக்கு இருபத்தஞ்சு பவுன் நகையே என்னாச்சு தொகை? அதுக்கப்புறம் எப்படியா இருந்தாலும் வீடு எங்க அண்ணனுக்கு கொடுக்க போறான், எல்லாம் எனக்கு தான் தரப்போறா. இதே மாதிரி கவலையே படாதீங்க, நம்ம லைஃப்ல ஜாலியா செட்டில் ஆயிடலாம்.
இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி.
வாங்க, ரொம்ப புகழாதீங்க. ஏம்மா இருபத்தஞ்சு பவுன் நகையை எப்பமா என் கையில தருவேன்? எடி, நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல நம்ம பீரல பத்திரமா வச்சிருக்கோம் டி. இந்த வாரம் ஊருக்கு போவோம்ல, எடுத்துட்டு வந்து யாருக்கு தெரியாம உன் கையில ஒப்படைச்சிருந்தேன். நீ எங்கேயாவது கல்யாணம் காட்சி விடுன்னு விசேஷ வீட்டுகளுக்கு போறதா இருந்தா போட்டு எடுத்துட்டு போ. ஓகேம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. என்ன வந்துட்டியானே? என்ன உன் ஒய்ஃப அதான் அண்ணிய ராதிகா அண்ணிய கூட்டிட்டு வரேன்னு சொன்ன, என்ன வெறும் கையும் வீசின கையுமா வந்திருக்க? கையை பிடிச்சி கூட்டிட்டு வர வேண்டியதானே.
என் தங்கச்சி ஆதாயம் இல்லாம ஆத்தோட போக மாட்டாள. திடுதுப்புன்னு வந்து என்ன அண்ணி பாசம் பொங்குது, இவ்வளவு நாளும் கூட்டிட்டு வராத அவளை அடிச்சு பத்து அவ அம்மா வீட்டுல கிடக்கட்டும்னு சொன்னவா திடுதுப்புன்னு என்ன அண்ணிய கூட்டிட்டு வரலையாங்கா? ஏதோ இதுக்குள்ள உள்குத்து இருக்கு. அடே ராஜேஷ், புரிஞ்சு நடந்துக்கடா, உன் மரம் மண்டைக்கு கொஞ்சம் புரியட்டும்.
எம்மா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல, ஓகே தானே? அவளை கூட்டிட்டு வந்தா கூட்டிட்டு வரட்டும் டி, கூட்டிட்டு வந்து வச்சு செய்வோம் அவளை. அது சரிதாம்மா. ஒரு நாளுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிட்டோம், சரியான சாப்பாடு இல்லாம. அவளாவது என்னத்தையாவது வெந்து வேகாதமா என்னத்தையா ஒண்ணு செய்து எடுத்து போடுவா, நேரத்துக்கு தின்னுட்டு இருப்போம். அந்த தீவனமும் இல்லாம ஒரு நாள் ஆயிட்டு. சரி வரட்டும், அவளை வச்சு செஞ்சிடலாம். அடியே நீலாம்பரி, உனக்கு அடிச்சு லக்கி பிரைஸ் இருபத்தஞ்சு பவுன் நகை உன் கைக்கு வந்தாச்சு. இனிமே அவ வந்தா என்ன, வரட்ட போனா என்ன, அவ போக்குல வருவா. இந்த வீட்டுல வேலைக்காரியா இருந்துட்டு போறா, அவ ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டும். நம்ம மகாராணி மாதிரி இருபத்தஞ்சு பவுன் நகையும் போட்டுட்டு ஜம்முன்னு தெரியலாம்.
தங்கச்சி என்ன கேட்டா என் பொண்டாட்டி தானே, நான் வந்துட்டு இருக்கா, கூப்பிட்டேன், அவங்க அண்ணி கொண்டு விடுதேன் இருக்கா.
சொந்தங்களே, என் புருஷன் வீட்டுக்குள்ள வலது கால எடுத்து வச்சாச்சு. இனி என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த வீடியோல பாப்போம்.
சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
நம்ம வீடியோவை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த கலகலப்பான வீடியோல நம்ம நீலாம்பரிய வச்சு செய்யறோம். சரியா சொந்தங்களே, போயிட்டு வர நேரம் ஆயிட்டு.